வணக்கம் அன்பு நண்பர்களே. முன்னாள் அமைச்சர் பொன்முடி இன்னொரு வகையான ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்காரு. சட்டத்தால் அனுமதிக்கப்பட்ட செயல் அது இல்ல, நீதிமன்றத்துக்கே கடுக்கா கொடுத்துட்டு அவர் மிடுக்கா செய்யக்கூடிய அந்த செயலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அப்படி என்னதான் செயலை செய்யறாரு பொன்முடி, வாங்க நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்துல திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்தவர் பொன்முடி. பொன்முடியை பொறுத்தவரை திமுகவினுடைய ஆணி வேர்கள்ல மிக மிக முக்கியமானவர். பொன்முடி திராவிட முன்னேற்ற கழகத்துல துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடியவர். அவ்வளவு பெரிய பாரம்பரியமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு ஆணிவேரா இருக்கக்கூடிய பொன்முடி கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் போது கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அப்ப வருமானத்துக்கு அதிகமாக ஒரு 1.75 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததா அவர் மேல லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கு அவர் மேல மட்டும் இல்லாம பொன்முடியினுடைய மனைவி விசாலாட்சி மேலையும் போட்டிருந்தாங்க. இந்த வழக்கு நீண்ட காலமா நடந்து வந்ததுல அண்மையில தீர்ப்பு கூறப்பட்டது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 2 பேருக்குமே தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த அபராத தொகையை உடனே கட்டிட்டு அவர் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு போயிருந்தார். இந்த நேரத்துலதான் உச்சநீதிமன்றத்துல அவர் மேல்முறையீடு செய்யறதுக்கு வசதியா ஒரு மாத காலம் மட்டும் அவர் சரண்டர் ஆகிறதுல இருந்து விலக்கு அளிச்சிருந்தாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்துல பெட்டிஷன் போட்ட கையோட பொன்முடி இன்னொரு மிக முக்கியமான காய் நகர்த்தல செஞ்சிருந்தார். எனக்கு வயசு 70 கடந்துருச்சு, இந்த பாயிண்ட் தான் நீங்க புரிஞ்சுக்கணும். எனக்கு வயது 70 கடந்துருச்சு, எனக்கு இதய நோய் இருக்கு, எனக்கு சர்க்கரை நோய் இருக்கு, பிரஷர் இருக்கு, பிளட் பிரஷர் இருக்கு, எனக்கு உடல்ல ஏராளமான சுகவீனங்கள் இருக்கு, என்னை என் மனைவி விசாலாட்சி கூட இருந்து பாத்துக்கணும். சோ 2 பேருக்குமே இந்த வழக்கு முடிகின்ற காலம் வரை நீதிமன்றத்துல சரண்டர் ஆகிறதுல இருந்து விலக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அவர் இந்த வழக்குல குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கூறப்பட்டுருச்சு ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துல. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி பொன்முடி இதனால தன்னுடைய பதவியை இழந்துட்டார். பதவியை இழந்தது மட்டும் இல்லாம அவருடைய எம்எல்ஏ பதவியும் போயிருச்சு, அமைச்சர் பதவியும் போயிருச்சு. திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு வர காலியானதா அறிவிக்கப்படவும் இல்லை. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியெல்லாம் காலியா அறிவிச்சுட்டாங்க விஜயதரணி கட்சி மாறின உடனே. ஆனா திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியை இந்த நொடி வரையிலும் காலியான தொகுதியாகவும் அறிவிக்கல. இப்படியான காலகட்டத்துலதான், இப்படியான சூழல்ல தான் இதுல மிக முக்கியமான ஒரு காய் நகர்த்தல்கள் நகர்ந்திருக்கு. அதாவது பொன்முடி இந்த வழக்குல இருந்து சரண்டராகிறதுக்காக அவர் விலக்கு வாங்கி இருந்தது அப்படிங்கக்கூடிய விஷயத்துல நான் முன்பு குறிப்பிட்டதை போல உடல் சுகவீனத்தை தான் காரணம் காட்டியிருந்தார். அப்ப அவர் உடல் சுகவீனமாக இருக்கிறவர் வீட்டுல ஓய்வு எடுக்கணும், அதுதான் நீதிமன்றத்தினுடைய பார்வையில சரியா இருக்கும். ஆனா பொன்முடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கக்கூடிய முறையில தேர்தல் கூட்டணி பற்றிய குழுக்கள்ல கூட அவருடைய பெயர் இடம்பெற்றிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பொன்முடி தினமும் தீவிரமா கட்சி பணி செஞ்சுட்டு இருக்காரு. இன்றைக்கு கூட மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு முரசொலியில ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்காரு. கடின உழைப்பால் உயர்ந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுரை முனைவர் க பொன்முடின்னு அவர் பெயர்லயே வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம திருச்சியில நடந்த மாரத்தான் போட்டி தொடங்கி திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்கள்ல மக்கள் பயனடைந்தவர்கள் அவரை சந்திக்க வரதுல இருந்து டெய்லி ஆக்டிவா இருக்காரு. இவ்வளவு ஆக்டிவா இருக்கக்கூடிய பொன்முடி தன்னோட பேஸ்புக் பேஜையும் முனைவர் கா பொன்முடி அப்படின்ற இந்த பேஸ்புக் பேஜோட நேம கே பொன்முடி அப்படின்னு இங்கிலீஷ்ல மாத்திருக்காரு. அந்த கே பொன்முடிங்க கூடிய அந்த பேஸ்புக் பேஜோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுறேன். பாவம் 72 வயசு ஆயிருச்சுன்னு நீதிமன்றத்துல சரண்டர் ஆகிறதுல இருந்து விலக்கு வாங்கினவர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி. ஆனா அந்த 72 வயசுலயும் நீதிமன்றத்துல இருந்து விலக்கு வாங்கிட்டு எவ்வளவு தீவிரமா டெய்லி ஓடி ஓடி உழைக்கிறாருங்கிறத பாருங்க. இதைத்தான் சொல்ல வரோம். நீதிமன்றத்துக்கே கடுக்கா கொடுத்துட்டு மிடுக்கா கட்சி பணி செஞ்சுட்டு இருக்காரு பொன்முடி. சட்டத்தினுடைய பார்வையில இது தவறான ஒரு விஷயம். ஏன்னா உடல்நிலையை காரணம் காட்டி தான் அவர் வந்து நீதிமன்றத்துல கைதாகிறதுல இருந்து விலக்கு வாங்கியிருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.